இன்றைக்கி வந்த ப்ரொமோ யாருக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்கல, மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. அட போங்கப்பா, நம்ம எப்படா வந்து ப்ரொமோ வரும் பார்க்கலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணால் பார்த்தீங்கன்னா கடைசியாக ரொம்பவே மொக்கையான ப்ரொமோவாக இருக்குது. யமுனானாலே நம்மளுக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. அந்த யமுனாவுக்காகவே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ப்ரொமோ தான் விட்டுருக்காங்க. இவங்க படித்தா என்ன, படிக்கல என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இருக்குது. மெகா ஃபேன்ஸ் ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பாங்க, இன்றைக்கி என்னடா அடுத்த வாரம் என்னடா நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்டேட்லாம் ஒரு சில விஷயங்கள்லாம் வந்தாலுமே பார்த்தீங்கன்னா ப்ரொமோக்காக தான் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணோம். ஆனால் கடைசியாக இப்படி ஆயிடுச்சேங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரொமோவை பார்த்து நம்ம தலையில் கை வச்சாதான் மிச்சம். என்ன தான் அந்த டேரக்டர் சார் நினச்சிட்டு இருக்காருன்னே தெரில. அப்டேட் மட்டும் ஸ்டோரியில் மட்டும் என்னென்னமோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஷாக் கொடுக்குற மாதிரி போடுறாரு. ஆனால் ப்ரொமோ மட்டும் அந்தளவுக்கு ஒர்த்து இல்லாமல் கொடுத்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மன கஷ்டமாக தான் இருக்குது. சரி சரி, ஒன்றும் கவலை இல்லை, அடுத்த வாரம் வர வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா யமுனா இருந்துக்கிட்டு நிவின் கிட்ட இந்த மாதிரி நான் வந்து படிக்க போகிறேன், அதாவது இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸாக ஏதோ படிக்க போகிறேன்னு முன்னாடி இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் வந்து பேசுகிறாங்க. இங்கே நிவின் இருந்துக்கிட்டு ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நிவினோட அம்மா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இவ எனக்காக தான் வந்து இப்போ படிக்க எனக்கு போட்டியாக நிற்கணும்னு சொல்லிட்டு தான் அவள் படித்து பெரிய ஆள் ஆகணும், கலெக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல, இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம யமுனா டென்ஷன் ஆகுறாங்க. நான் அப்படிலாம் இல்லை, இது வந்து என்னோட கனவு, நான் முன்னிருந்தே வந்து படிக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு அவ்வளோ ஆசை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே ரெண்டு பேரும் வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா இந்த யமுனா அவங்க மாமியார் வந்து சண்டை போடுறதாங்க தான் நடக்குது. இவங்களுக்கு எப்பவும் போல் இதே வேலையாக தான் போச்சு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நடுவில் வந்து நிவின் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாருன்னே சொல்லலாம். தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியாக இருக்கிறீங்களா? எப்போ பார்த்தாலும் சண்டை சண்டை தான் இந்த வீட்டில், கொஞ்ச நேரம் நிம்மதியாக இருக்க முடியுதா? இப்போ என்ன, நீ படிக்கணும் தானே, நீ படி, நான் படிக்கிற விஷயத்தில் எப்போவுமே சப்போர்ட்டாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் இருந்துக்கிட்டு சொல்ல உடனே பார்த்தீங்கன்னா இந்த யமுனாவுக்கு கொஞ்சம் சந்தோஷமாயிருது. நீங்கள் என்ன தான் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும் இவர் வந்து உங்களை அவ்வளோ சீக்கிரத்துலலாம் அவங்க ஒய்ஃபெல்லாம் ஏற்றுக்கிற போகிறதில்ல, யமுனா ரொம்பவே சந்தோஷப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளோட மைண்ட் வாய்ஸு. இப்போ என்ன படிக்கிறதுக்கு எவ்வளோ செலவாகும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிவின் இருந்துக்கிட்டு யமுனா கிட்டே கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் எனக்கு எதுவும் செய்ய வேணாம், நான் உங்ககிட்ட வந்து படிக்கிறதுக்கு பர்மிஷன் வாங்குறதுக்காக தான் வந்தேன், மற்றபடி வந்து நான் படிக்கிறதுக்கு உங்ககிட்ட காசு வாங்குறதுக்காகலாம் வரல, சரிங்களா, நான் பார்த்துக்கிறேன் அந்த செலவெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா யமுனா இருந்துக்கிட்டு தன்னோட ஜுவல்ஸ் எல்லாம் அடவு வச்சு தான் ஃபீஸ் கட்ட போகிறாங்க. இந்த மாதிரி தாங்க இதுதான் ப்ரொமோ. இந்த ப்ரொமோ போட்டதுக்கு போடாமே இருந்திருக்கலாம். பாவம் விகா ஃபேன்ஸு தான் ரொம்பவே ஒரு எதிர்பார்ப்போடு இருந்திருப்பாங்க. அடுத்த வாரம் செம்மையான ஒரு ட்விஸ்டான விஷயந்தான் நடக்க போகுது, கண்டிப்பாக வந்து இன்றைக்கி ப்ரொமோ வேறு லெவலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிட்டு இருந்தோம். கடைசியாக இப்படி வந்து ஃப்ளாப் ஆகிடுச்சு. பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த வாரத்துக்கு எந்த மாதிரிலாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பசுபதி வந்து வீட்டுக்கு வராரு. ராகினி வந்து அவங்கக்கிட்ட சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி காவேரி விஜய் கல்யாணத்தில் ஏதோ வந்து ஒரு உண்மை வந்து மறைஞ்சிருக்கு, அதை கண்டுபிடிக்கணும்ப்பா. அந்த கான்ட்ராக்டுன்னு சொன்னோடனே காவேரியோட ஃபேஸ் டோட்டலாக மாறிடுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகினி இருந்துக்கிட்டு பசுபதி கிட்டே சொல்ல, பசுபதி சும்மானாலே வந்து ஒரு பிரச்சனையை வந்து உண்டு பண்ணுவார். இப்படி ஒரு விஷயம் இருக்குது, சும்மாவா விடுவார்? நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா ராகினி, இதில் கண்டிப்பாக வந்து ஏதோ ஒன்று மறைஞ்சிருக்கு, சீக்கிரமே வந்து அப்பா அதை கண்டுபிடிச்சிட்றேன், கண்டுபிடிச்சி வந்து பெரிய சர்ப்ரைஸ் வந்து இந்த காவேரி அவங்க குடும்பத்துக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராகினி கிட்ட சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ராகினி விஜய் எப்படி கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தையுமே நம்ம பசுபதி இருந்துக்கிட்டு பார்த்திங்கன்னா கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சிட்டு வந்து இங்கே வீட்டுக்குமே கிளம்பி வந்துடுறாங்க. கிளம்பி வந்துட்டு பார்த்திங்கன்னா அதுக்கான எல்லா இதுவுமே வந்து நம்ம ராகினி கிட்ட கொடுக்குறாங்க. நீ சொன்ன மாதிரியே தான்மா இவங்களோட மேரேஜே ஒரு அக்ரிமெண்ட் மேரேஜ் தான், கான்ட்ராக்ட் மேரேஜ் தான். அதான் நீ அன்னைக்கு கான்ட்ராக்டுன்னு சொன்னோடனே வந்து காவேரி ஃபேஸ் டோட்டலாக மாறிடுக்கு, இப்போ தான் வந்து உண்மை தெரியுது, இங்கே பாரு, இதுதான் அந்த அந்த டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா இது வேறு வந்து பார்த்திங்கன்னா எப்படியோ வந்து பசுபதி கையில் ஒன்று கிடச்சிருக்கு, அதை வச்சு தான் வந்து பேசி வச்சுருக்காங்க. இது போதும்ப்பா, இது போதும் இந்த காவேரியோட சந்தோஷத்தை கிடைக்க. காவேரி சந்தோஷம் மட்டும் இல்லை, அவங்க வீட்டில் இருக்கிற மொத்த குடும்ப சந்தோஷமும் இதோட தொலைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ராகினி பசுபதி ரெண்டு பேருமே வந்து அவுட் ஹவுஸ்க்கு அங்கே காவேரியோட வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே சாரதாம்மா, குமரன், கங்கா, அப்புறம் கடைசி பாப்பா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஜாலியாக பேசி சிரிச்சுட்டு நல்லா சந்தோஷமாக இருந்துருக்காங்க. இந்த டைமில் இந்த ராகினி பசுபதி பார்த்தீங்கன்னா திறந்த வீட்டுக்குள்ளே ஏதோ நாய் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா பர்மிஷன் கூட கேட்காம உள்ளக்க நுழையிறாங்க. இவங்களை பார்த்ததுமே எல்லாத்துக்குமே ரொம்பவே டென்ஷன் ஆகிடுது, கோவம் வருது. எதுக்காக நீங்கள் இப்போ வரீங்க, உங்களை யார் இங்கே உள்ளக்க கூப்பிட்டா, தயவுசெய்து வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஆளாளுக்கு கத்தி வச்சுருக்காங்க. இருங்க இருங்க, நான் நீங்கள் சொன்னாலும் வந்து உங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்டு போகிறதுக்கெல்லாம் வரல, நான் வந்துட்டு என் வேலையை முடிச்சுட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன இந்த வீட்டில் என்ன வேலை இருக்குது, தயவு செஞ்சு இங்கே போங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா குமரன் வந்து சண்டை கேட்குறாரு. பா குமரன் கொஞ்சம் சொல்கிறத கேட்டுட்டு அப்புறம் பேசு, இப்போ நான் வந்து பேசுகிற நிலமையில இருக்கேன், நீங்கள் கேட்குற நிலமையில தான் இருக்கீங்க. நான் சொன்னதை மட்டும் நீங்கள் கேட்டிங்கன்னா அவ்வளோதான், பெரிய ஒரு ஷாக் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இறக்கு வச்சு பேசுகிறாரு. இங்கே சாரதாம்மா பாட்டி எல்லாத்துக்குமே ஒன்றுமே புரியலை. இப்போ இந்த பசுபதி என்ன பிரச்சனையை கொண்டு வந்திருக்கான், இவன் வந்தாலே கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்காதே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கொஞ்சம் ஒரு இது பயத்தில் இருக்காங்க. இங்கே குமரன் இருந்துக்கிட்டே இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, இப்போ எதுக்காக வந்த சொல்லு, சொல்லிட்டு தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு ஃபஸ்ட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இருங்க குமரன் சொல்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள் என் கையில் இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்களா, காவேரி விஜய்க்கு கல்யாணம் ஆனது தான், இது என்னன்னு தெரியுமா, அவங்க கல்யாணம் எப்படி நடந்தது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பசுபதி இருந்துக்கிட்டே சொல்கிறாங்க. இங்கே நக்கலாக ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராகினி இருந்துக்கிட்டு எல்லாத்தையும் ஒரு மாதிரி பார்த்து சிரிச்ச மாதிரியே நின்றுட்டு இருக்காங்க. உடனே வந்து கங்கா இருந்துக்கிட்டு அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், விஜய் வந்து காவேரியை பிடிச்சி தான் கல்யாணம் பண்ணார், இது என்ன, இதை எதுக்கு நீ வந்து இப்போ சொல்லிட்டு இருக்க, இதை இப்போ சொல்லணும்னு அவசியமே இல்லையே, காவேரி விஜய் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் காதலிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு திட்டி வச்சிருக்காங்க. நான் இன்னும் எதுவுமே சொல்லலை, ஸோ நான் சொல்கிறத கேட்டுட்டு அப்புறம் வந்து நீங்கள் எதுனாலும் பேசுங்க, தயவு செஞ்சு அமைதியாக இருங்க அது வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி இருந்துக்கிட்டு சொல்கிறாரு. இங்கே பாரு, இதில் என்ன போட்டிருக்குன்னு பாரு, இது வந்து அவங்களுக்கு இது வந்து ஒரு கான்ட்ராக்ட் கல்யாணம், ஒரு வருஷத்துக்கு தான் இந்த கல்யாணமே செல்லுபடி ஆகும், இதுக்கப்புறம் வந்து அவங்களோட கல்யாணமே முடிஞ்சிருச்சு, அவங்க கல்யாண வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், அதுதான் இது போட்டிருக்கு, நீ வேணால் படிச்சு பாரு, நீ படித்த பொண்ணு தானே, இந்த டாக்குமெண்ட்டில் என்ன எழுதிருக்குன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த பசுபதி இருந்துக்கிட்டு இந்த டாக்குமெண்ட் இருந்துக்கிட்டு கங்கா கையில் வந்து கொடுக்குறாங்க. இதை கேட்டு கங்காவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. என்ன லூஸ் மாதிரி உளறிட்டு இருக்க, நீ எதனால வந்து சும்மா ரெடி பண்ணிட்டு வந்திருப்ப அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் வந்து எதுவும் ரெடி பண்ணலை, இது வந்து ஒரு முக்கியமான இடத்துல இருந்தது, நான் வாங்கிட்டு தான் வந்திருக்கேன், இது ஒரிஜினல் ப்ரூஃப் அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம கங்கா இருந்துக்கிட்டு அதை எடுத்துக்கிட்டு பார்த்து படிக்கிறாங்க. அப்போது இந்த பசுபதி சொன்ன மாதிரி தான் எல்லாமே பார்த்திங்கன்னா மென்ஷன் ஆகிருக்கு. இதை கேட்டோடனே ஒரு மாதிரி கங்கா வந்து அப்படியே ஷாக் ஆகிட்ட மாதிரி தான் நின்றுட்டு இருக்காங்க. இங்கே குமரன் அப்புறம் பாட்டிமா அப்புறம் சாரதாலாம் ரொம்பவே குழம்பி போயிருக்காங்க. சாரதா ரொம்பவே பதறி போயிட்டு, கங்கா என்ன என்ன சொல்கிறான் இவன், இவன் சொல்கிற மாதிரி அதில் எழுதியிருக்கு, கொஞ்சம் சொல்லு, என்னாச்சு என்னாச்சு, ஏன்டி இப்படி அதை பார்த்துட்டு இப்படி நிற்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே சாரதா இருந்துட்டு கேட்குறாங்க. இங்கே கங்கானால எதுவுமே பதில் சொல்ல முடியல, அவங்களால அந்த அதிர்ச்சியிலேருந்து மீளவே முடியல. அவங்க கண் கலங்கி அப்படியே நிற்கிறாங்க. இதை பார்த்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சாரதாம்மா இருந்துக்கிட்டு அப்போ வந்து இப்படி கங்கா நிற்கிறத பார்த்து அவங்களே புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ இந்த பசுபதி சொன்ன மாதிரி தான் வந்து இது வந்து ஒரு கான்ட்ராக்ட் கல்யாணம் தான் போல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தலையிலேயே அடிச்சுக்கிறாங்க. ஐயோ ஐயோ, என் பிள்ளை வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே, இப்போ எதுக்காக இப்படி ஒரு கல்யாணத்தை அவள் பண்ணா, இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பக்கம் புலம்பிகிட்டு இருக்காங்க. ஆளாளுக்கு அப்படியே உடஞ்சி போய் நின்றுருக்காங்க. பாட்டியம்மா ஒரு பக்கம் இது பண்ண, இந்த பக்கம் குமரன் இருந்துக்கிட்டு ஒரு மாதிரி வந்து ஃபீலிங்ஸோடு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இந்த ராகினி பசுபதிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அவங்களோட வந்த வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு, எல்லாத்துக்கும் உண்மை தெரிஞ்சிருச்சா, விஜய் ஒன்றும் காவேரியை பிடிச்சி ஒன்றும் கல்யாணம் பண்ணலை சரியா, இப்போ தெரிஞ்சிருக்கும். அதான் நானே வந்து யோசித்தேன், என்னடா திடீர்னு வந்து அந்த விஜய் வந்து இந்த காவேரியை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டானே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து இதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியுது. ஆனால் இதனால எனக்கு ரொம்பவே சந்தோஷம்தான். உன் பொண்ணோட வாழ்க்கை அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. வெண்ணிலா வர்றதுக்காக தான் வந்து வர வரைக்கும் தான் உன் பொண்ணை வந்து அவன் சும்மா யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்கான்.
வெண்ணிலா எப்படா வருவா, உன் மகளை எப்படா தலை முழுகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த கான்ட்ராக்ட் கூட போட்டிருக்கான். அவனுக்கே தெரிஞ்சிருச்சு, தெரிஞ்சிருக்கும் ஒரு வருஷத்தில் வந்து வெண்ணிலா வந்து வந்துடுவா, அதுக்குள்ளேயும் கண்டுபிடிச்சலாம்னு சொல்லிட்டு தான் இப்படிலாம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேச முடியுமோ ஏற்றி விடமோ எல்லாமே ஏற்றி விட்டுட்டு இந்த பசுபதி வந்து அங்கேருந்து வந்து விடை பெற்றுட்டு போயிடுறாரு. இதை கேட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஆளாளுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சாரதாமா ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. இப்படி ஆயிடுச்சு, ஆல்ரெடி இந்த வெண்ணிலா பொண்ணு வந்து வேற உட்காந்துருக்கு, அதை நினச்சி வேற இவ்வளோ நாள் நம்ம கவலைப்பட்டு இருந்தோம். சரி ஆனாலுமே வந்து வெண்ணிலா வந்தாலுமே காவிரியை கைவிட மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த விஜய் தம்பியை நான் மலை போல் நம்பியிருந்தேன். ஆனால் இவர் இந்த கல்யாணமே ஒரு கான்ட்ராக்டை வச்சு தான் பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாம்மா ஒரே ஒப்பாரி வச்சு வச்சுருக்காங்க. இங்கே யாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சமாதானப்படுத்த முடியாமல் தான் பார்த்தீங்கன்னா ஆளாளுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ காவேரியோட நிலமை என்ன ஆக போகுது, அவ்வளோதானா? அவள் வந்து விஜய் தம்பி மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கா. நம்மளுமே நினச்சுமே விஜய் வந்து காவேரியை பிடிச்சி தான் கல்யாணம் பண்ணாரோ, ஒன்று ஒன்று காவேரிக்காக பார்த்து பார்த்து பண்ணாரே, அதை பார்த்து நானே ஏமாந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரே அழுகை தான் நம்ம சாரதா அம்மா. இப்போ பார்த்தீங்கன்னா குமரன் இவங்கெல்லாம் ஃபீல் பண்ணுறதை பார்த்துட்டு அவருக்கு ரொம்பவே கோவம் வருது. விஜய் எதுக்காக இப்படி ஒரு தப்பை பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கோவத்தில் வேகமாக பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. வந்ததுமே விஜய் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்திட்டு இருக்காரு. எப்பயுமே பார்த்தீங்கன்னா விஜய்க்கு மரியாதை தான் கொடுப்பாரு நம்ம குமரன். அவர்கிட்ட ரொம்பவே பணிஞ்சு தான் பேசுவார், ஒரு வித அன்பாக. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு கொலவெறியோட தான் இங்கே வீட்டுக்கு வந்திருக்காரு. இங்கே குமரன் கத்துறதை பார்த்துட்டு எல்லாருக்குமே ஒன்றுமே புரியலை. ஆனால் இந்த விஷயம் வந்து ராகினிக்கு தெரியும். அவங்க பார்த்தீங்கன்னா ராகினி இப்போ அப்படியே சிரிச்சுக்கிட்டு அந்த ஒரு மூலையில் நின்றுட்டு இருக்காங்க. ராகினி பசுபதி பாட்டி தாத்தா எல்லாருமே வந்துடுறாங்க. இங்கே விஜயுமே வந்துடுறாரு. என்ன குமரன் இவ்வளோ கோவமாக இருக்கீங்க, எதுக்காக இப்படி கத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதே மாதிரி பாட்டி தாத்தாவும் கேட்குறாங்க, என்னப்பா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா வேகமாக வந்து விஜய் பக்கத்தில் குமரன் இருந்துக்கிட்டு வராரு. வந்து பார்த்தீங்கன்னா விஜய் நல்லா கண்டபடியாக திட்டுறாரு. இவ்வளோ பெரிய கேவலமான வேலையை பார்த்துருக்க, நீலாம் மனுஷனா? உன் மேலே நான் அவ்வளோ மரியாதை வச்சுருந்தேன், ஆனால் அது எல்லாமே வந்து இன்னையோட போச்சு. உன்னை பார்த்தாலே எனக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குது. காவேரி வாழ்க்கை உனக்கு என்ன விளையாட்டா? நீ வந்து காவேரியை கான்ட்ராக்ட் கல்யாணமாக தான் வந்து அவளை கல்யாணம் பண்ணியிருக்க. சீ, உன்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குது. எதுக்காக இப்படி பண்ண, எதுக்காக எங்கள் காவேரி வாழ்க்கையை நீ கெடுத்த? ஃபஸ்ட்டு எனக்கு பதில் சொல்லியே தான் ஆகணும், இல்லைன்னா நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கத்திட்டு இருக்காங்க. இந்த விஷயம் ஆல்ரெடி நம்ம தாத்தாக்குமே தெரியும். அவருக்கு ஒரு வித அவருக்கு வந்து அந்தளவுக்கு வந்து ரொம்ப ஷாக்காக இல்லை, ஏன்னா இது என்னைக்கா இருந்தாலும் வெளியே வந்து தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் வந்து சமாளிச்சிருவார். ஏன்னா அவரும் இப்போ வந்து காவேரி ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு தான் அவர் நினச்சிருந்தாரு. ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக இப்போ ஆயிடுச்சு. இதை கேட்டு பாட்டிக்கெல்லாம் ரொம்பவே ஷாக்காக இருக்குது. எங்கள் தாத்தா கிட்டே என்ன சொல்கிற அந்த குமரன், என்ன கான்ட்ராக்ட் கல்யாணம் என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து தாத்தா கிட்ட பாட்டி இருந்துட்டு கேட்குறாங்க. கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தாத்தா இருந்து கூட சொல்கிறாங்க. இங்கே காவேரிக்கு ஒன்றுமே புரியலை, ரொம்ப மிகப்பெரிய ஷாக்காக இருக்குது. இது எப்படி வந்து மாமாவுக்கு தெரியும், ஐயோ இப்படி வந்து எல்லாரும் முன்னாடி இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்பவே ஷாக்கில் தான் இருந்துட்டு இருக்காங்க. இங்கே அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு என்ன பதில் சொல்லனே தெரியாமல் வந்து நின்றுட்டு இருக்காங்க. குமரன், நான் சொல்கிறத கேளுங்க தயவு செஞ்சு. அது வந்து முன்னாடி, ஆனால் இப்போ இல்லை. உங்ககிட்ட தான் வந்து நான் சொல்லியிருக்கேல காவேரி எந்த அளவுக்கு காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து குமரன் வந்து விஜய் சொல்கிறது எதையுமே வந்து கேட்குற மாதிரி ஒரு மனநிலைமையிலே இல்லை. என்ன சொன்னீங்க? நான் கூட நீங்கள் சொல்கிறதெல்லாம் நினச்சிட்டு காவேரியே எந்த அளவுக்கு காதலிக்கிறீங்க எனக்கே பொறாமையாக இருந்துச்சு. ஆனால் வந்து அதெல்லாம் வந்து நீங்கள் சும்மா வாய் வார்த்தைக்காக போய் சொல்லியிருக்கீங்க போல். ஒரு கான்ட்ராக்டை வச்சு கல்யாணம் பண்ணியிருக்கீங்க. அப்போ வந்து உங்களுக்குன்னா காதல் இருக்குமா? உங்களுக்கெல்லாம் வாழ்க்கையை பற்றி கொஞ்சம் கூட கவலை இல்லை. உங்கள் வாழ்க்கை எப்படி போனால் எனக்கு என்ன? எங்கள் காவேரியோட வாழ்க்கை வந்து இப்படி போயிடுச்சுன்னு சொல்கிறது எங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அவள் அப்பையிலேருந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்தா. இப்போவாச்சும் சரி சந்தோஷமாக இருப்பா, சந்தோஷமான வாழ்க்கை கிடச்சிருச்சேன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே சந்தோஷப்பட்டு இருந்தா இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து காவேரி வந்து எங்களுக்காக மறைச்சிருக்கா. இது எதுக்காக பண்ணா? எதுக்காக வந்து இப்படி கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ணீங்க? இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க அப்படின்னு குமரன் இருந்துக்கிட்டு இந்த விஜய்கிட்ட வந்து கேட்டுருக்காங்க. விஜய் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருங்க குமரன், நான் சொல்கிறேன், நடந்தது எல்லாமே சொல்கிறேன், நான் உங்கள்கிட்ட தனியாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே குமரன் இருந்துக்கிட்டு உங்ககிட்டலாம் வந்து நான் தனியாக பேசுன்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை, எல்லா உண்மையும் எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு, அதனால வந்து நீ இப்போயே சொல்லு, அது எல்லாரும் முன்னாடி தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து குமரன் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. என்னடா பதில் சொல்லன்னு தெரியாமல் பார்த்தீங்கன்னா இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா தயங்கி தயங்கி நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து இது ரொம்பவே கேவலமான விஷயம். ஒரு குழந்தையோட உயிரை காப்பாற்றுறதுக்காக பணத்தை கொடுத்து இந்த ஒரு காவேரியை கல்யாணம் பண்ண மட்டும் வெளியே தெரிஞ்சது அவ்வளோதான். நம்ம விஜய் காரி காரி துப்ப தான் செய்வாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து நம்ம காவேரி வந்து களத்தில் இறங்குறாங்க. மாமா என்ன பேசுகிறீங்க நீங்கள்? நீங்கள் என்ன பேசுறீங்கன்னு தெரிஞ்சு தான் பேசுகிறீங்களா? விஜய் எதுக்கு நீங்கள் இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. என்ன காவேரி, உனக்காக தானே நான் பேசுகிறேன், பேசிகிட்டு இருக்கேன், உன் வாழ்க்கையே இந்த விஜய் கெடுத்திருக்கான், என்னால் வந்து எப்படி வந்து அமைதியாக இருக்க முடியும்னு சொல்லிட்டு நீ நினைக்கிற? நீ பேசாமல் இரு, உன்னைய எப்படி மிரட்டி வந்து இந்த விஜய் கல்யாணம் பண்ணால் மட்டும் உண்மையை சொல்லு, நான் பார்த்துக்கிறேன், இவனை நான் கொலை பண்ண கூட தயங்க மாட்டேன், நீ அமைதியாக இரு, இல்லை உண்மையை சொல்லு காவேரி நீயாச்சும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி மேலேயுமே வந்து குமரன் வந்து கோவப்படுறாரு. மாமா நான் சொல்கிறத கேளுங்க, எதுனாலும் அப்புறம் பேசிக்கலாம், நீங்கள் ரொம்பவே கோவத்தில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே காவேரியுமே எவ்வளோ சமாதானப்படுத்தி பார்க்குறாங்க குமரனை. ஆனால் குமரன் வந்து பார்த்தீங்கன்னா சமாதானம் ஆகிற மாதிரி இல்லை, ரொம்பவே வந்து கோவப்பட்டு இங்கே விஜய் அடிக்கிறதுக்காகலாம் போயிட்டுருக்காங்க. உடனே காவேரி கோவப்பட்டு, இதுக்கு மேலே உங்களுக்கு மரியாதையே இல்லை, விஜய் மேலே நீங்கள் கை வச்சீங்கன்னா இது என்னோட வாழ்க்கை, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் இதில் யாருமே தலையிட வேண்டிய அவசியமே இல்லை, நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க அந்த மாதிரி வந்து பேசி விட்டுறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா குமரன் ரொம்பவே வந்து ஷாக் ஆயிடுறாரு. காவேரி அப்படி பேசுதுன்னு சொல்லிட்டு, உன்னோட வாழ்க்கையா சரி, நான் உனக்காக தானே வந்து நான் பேசினேன், ஆனால் வந்து நீ எல்லாரும் முன்னாடி என்னைய அசிங்கப்படுத்துறியா, நான் போகிறேன் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி கிட்ட கோவிச்சுட்டு நம்ம குமரன் வந்து வீட்டுக்கு கிளம்புறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து குமரன் வீட்டில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. எதுக்காக காவேரி இப்படி பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாருக்குமே ரொம்பவே குழப்பமாக இருக்குது. இந்த மாதிரி தாங்க நடக்க போகுது. இதோட விஜய்க்காக குமரன் வந்து விஜய் ரெண்டு அடி அடித்தாலும் தப்புலன்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி உங்களுடைய ஆதரவை நம்ம சேனலுக்கு தெரிவிங்க. Thank you for வாட்சிங். Bye bye.